வந்தே மாதரம். இது வந்து 2017இல் 1/10/2017 நான் சஞ்சய் கிஷன் கவுல் அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிக்கு எழுதின லெட்டரு. ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பிச்சேன். ரிஜிஸ்டர் போஸ்ட் தக்காம டியூ அப்படின்ட்டு இரண்டு வழக்குகளை அவர் 2016 ஜூலை மாதம் ரெண்டு வழக்குகளை தள்ளுபடி பண்ணார். அந்த வழக்குகள் தள்ளுபடி வந்து வேதனை தாங்காமல் அவருக்கு அந்த லெட்டர் எழுதினேன். அது என்ன ஒன்று, ஒரு வழக்கு என்னென்னா 29155 2013 ரிட் பெட்டிஷன். அது என்னென்னா, கோயம்புத்தூரில் அரசு கேபிள் கார்பரேஷன் எல்லாம் சுமங்கலி கேபிள் கார்பரேஷன் டேமேஜ் பண்ணிட்டாங்க, 300 கோடி அரசுக்கு இழப்பு அப்படின்னு சொல்லி உமாசங்கர் ஐஏஎஸ் ஒரு புகார் கொடுத்துருந்தார் கவர்மெண்ட்டு, அதாவது சன் டிவிக்காரங்க மேலே. ஆனால் கவர்மெண்ட் அது மேலே நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க 2011இல். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் அந்த வழக்கு நான் தாக்கல் பண்ணேன். ஒன்று வந்து கேபிள் டேமேஜ் பண்ணது 300 கோடி. இன்னொன்று அரசாங்க கம்பெனி ஒன்று காணாமல் போச்சு, 700 கோடி கம்பெனி ஒன்று காணாமல் போச்சு. அந்த ரெண்டுத்தையும் வச்சு 1000 கோடி அரசுக்கு இழப்புன்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணேன். அது 2013லேருந்து பெண்டிங்கிலே இருந்துக்கிட்டு இருந்தது. அப்புறமா ஒரு நாள் வேறு ஒரு கேஸுக்காக டெல்லி சுப்ரீம் கோர்ட் போயிருந்தேன். நான் போயிட்டு திடீர்னு நான் போயிட்டு அங்கே வழக்கம் போல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அந்த கேஸை இடது கையால் தூக்கி கடாசினாங்க, what case is nonsense அப்படின்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டில் வலது கையால் தூக்கி போட்டாங்க, அவ்வளோதான். அது மிக மிக முக்கியமான கேஸு. சிஎஸ்ஆர் போடக்கூடாது போலீஸ் ஸ்டேஷனில். பிடிக்கப்படக்கூடிய குற்றமாக இருந்ததுன்னா, காக்னிசபிள் அஃபென்ஸாக இருந்ததுன்னா எஃப்ஐஆர் தான் போடணும். ஆனால் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இப்போ எஃப்ஐஆர் போடலை, சிஎஸ்ஆர் போட்டாங்க. அதே மாதிரி நான் நிறைய பேர் சைட் பண்ணி போலீஸ் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, சிஎஸ்ஆர் போட்டு போடுறாங்க, எஃப்ஐஆர் போட சொல்லணும் அப்படின்னு சொல்லி போட்டதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ மறுநாள் காலையில் என்னை கூப்பிட்டு போன நண்பர் வந்து என்னை பிளேனில் திருப்பி கூப்பிட்டு வராரு. என்ன சார் இப்படி ஆகி போச்சு நம்ம கேஸ்? என்னை பிளேனில் தான் கூப்பிட்டு போனார். திருப்பி வரும்போது பிளேனில் வரேன். நாங்கள் வரும்போது என் மனசில் 7 மணிக்கு காலையில் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், தம்பி பாருங்கள், நீங்கள் சன் டிவி கேஸ் வந்திருக்கேன் பாருங்கள் அப்படின்னு. நினச்ச மாதிரி கரெக்டாக மதியானம் 3 மணிக்கு கேஸு லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. லேட்டாக, அதாவது நான் டெல்லியில் இருக்கேன், அந்த ஆள் என்னை ட்ரெயினில் தானே வரப்போகிறேன் பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி அவன் கேஸை கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் மோகன்ராஜ் 14% கூப்பிட்டோன்னா நான் போய் நின்னேன். ஓ நான் ஜட்ஜி என்னை பார்த்தோன்னே ஓ கோ மோ போ என்ன மோகன்ராஜ் உளறாரு, என்ன ஏன் நீ ஊரில் தான் இருக்கிறியா அப்படின்ட்டு. அப்புறம் நான் கேஸை ஆர்கியூ பண்ண ஆரம்பித்தேன். இல்லை இல்லை, அந்த அதெல்லாம் கோயம்புத்தூர் 24 கேபிள் கட் பண்ண, 24 கேபிள் அரசு கேபிளை கட் பண்ண மேட்டர்லாம் நீங்கள் கோயம்புத்தூரில் எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க, அந்த கமிஷனரே பார்த்துக்கிடுங்க அப்படின்னாரு. அப்புறம் அதர் ஆஸ்பெக்ட் அந்த 700 கோடி சமாச்சாரம் ஒன்றா அந்த வந்திருந்த கேலரியில் ஒருத்தர் உட்காந்து சிபி விஜிலன்ஸ் டிஎஸ்பி ஒருத்தர் எந்திரிச்சு அதுக்கு நாங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டோம் சார் அப்படின்னாரு. நான் ஒன்றா எனக்கு ஒரு காப்பி ஆஃப் the report கொடுக்க சொல்லுங்கள் மயிலாடு அப்படின்னேன். ஒன்றா அரசாங்க வக்கீல் சும்மா இருக்க மாட்டாமல் அதெல்லாம் டாப் சீக்கிரட்டுங்க அப்படின்னாரு. நான் ஒன்றா 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் காசாயா, 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் காசா அப்படின்னு கத்திட்டு கத்துனா உடனே தமிழ் ஜட்ஜி ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க, சஞ்சய் கிருஷ்ணன் கவுல், இன்னொரு தமிழ் ஜட்ஜி. மோகன்ராஜ் மோகன்ராஜ் இப்படிலாம் பேசாதாங்க, நாங்கள் கேஸ் நடத்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன். 2000 அதே மாதம் இன்னொரு கேஸு, ஆற்றுல தாமிரபரணி நதியில் விழுந்து நிறைய பேர் செத்து போயிடுறாங்க உதயமணலில், அதுக்காக ஒரு கேஸ் போட்டிருந்தேன். அதில் நிறையா தகராறுலாம் பண்ணி அந்த கேஸை 2012இல் போட்டதை அப்பப்போ விசாரணைக்கு கொண்டு வந்தேன். அந்த கேஸ் வருது, விசாரணைக்கு வருது. வந்து வரும்போது நான் வந்து ஆர்கியூ பண்ணுறேன். சாரி, ஆர்கியூ பண்ணலை. நான் இந்த கேஸ் விசாரணைக்கு வரும்போது நான் கோர்ட்டுக்கு போகிறத நிறுத்திட்டேன். இந்த முதல்ல இந்த சன் டிவி கேஸை தள்ளுபடி பண்ணாங்களே, அட போங்கடா நீங்களும் உங்கள் கேஸுமா அப்படின்னு சொல்லி நான் போகிறதில்ல. இந்த கேஸில் என்ன ஆச்சுன்னா, நிறைய தகராறு பண்ணி அந்த கேஸுலேருந்து கலெக்டர் பதில் கொடுக்குறாரு. எஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, 32 பேர் செத்து போயிட்டாங்க ஆற்றுல விழுந்து ஒரு 6 வருஷத்தில், 2006லேருந்து 2011க்குள்ளே அப்படின்னு. அப்புறமா அப்போ கேஸெல்லாம் ஆர்கியூ பண்ணி நோட்டீஸ் ஆர்டர் பண்ண உடனே கலெக்டர் என்ன சொல்கிறாரு, 32 பேர், ஒரு ஆள் செத்து போனதில் ஒரு ஆள் டிஃபரன்ஸ் வருது. அப்புறம் அந்த கேஸ் ஒரு நாள் திருப்பி வேறு ஒரு பெஞ்சுக்கு வந்தது. ஃபஸ்ட்டு பெஞ்சுக்கு வந்தது, சாதாரண பெஞ்சுக்கு வந்தது. ரெண்டு ஜட்ஜி 31 32 31 அது அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அரசாங்க வக்கீல போய்ட்டு தான் எங்கிட்ட பார்க்க, நான் தான் பார்ட்டி, என்ன கூப்பிடவே இல்லை. நான் உடனே என்னங்க இது, என்ன நான் தாங்க பார்ட்டி, புதை மணலில் செத்து போனாங்க, மணல் குவாரியில் பயங்கரமான மணல் அல்லதுனால புதை மணல் ஏற்பட அதனால் செத்து போனாங்கன்னு கேஸ் போட்டிருக்கேன், சிபிசிஐடி விசாரணை பண்ணுங்கள், செத்து போனவங்களாம் 5 லட்சம் இழப்பீடு கொடுங்க அப்படின்னு தான் எனக்கு கேஸ். என்ன கவனிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. என்ன கவனிக்கல, அட போங்கடான்னு சொல்லி வெளியே போயிட்டேன் அந்த கேஸ்லேயும் நான். அதுக்கப்புறம் கூட்டத்தில் உட்காந்துருந்த ஒருத்தர் எலும்பு பின்னாடியே ஓடி இருந்தார். சார் சார் என்ன சார் ஆற்றுல விழுந்து செத்து போன கேஸ்ன்னு சொல்கிறீங்களா, என்ன சார் சமாச்சாரம், என்ன சார் 31 32னாரு. இல்லை தம்பி, 2006லேருந்து 2011 வரைக்கும் ஆமாம் திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க கேட்டதுக்கு இப்படி பதில் கொடுத்துருக்காங்க. எஸ்பி ஒரு அமௌண்ட்டும், எஸ்பி ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாரு, கலெக்டர் ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாரு அப்படின்னு. சார் பொய் சொல்லியிருக்காங்க சார், எங்ககிட்ட கேளுங்க சார் ஆர்டிஐயில் அப்படின்னாரு. சரின்னு ஆர்டிஐயில் கேட்டேன். ஆர்டிஐயில் கேட்டால் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் அந்த 6 வருஷத்தில் 59 பேர் செத்துருக்காங்க. ஆனால் ஆட்சியர், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் சொன்னதில் அந்த 6 வருஷத்தில் 10 பேர் தான் செத்துருக்காங்க. அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் 10 பேர் தான் செத்துருக்காங்க. இதுலேருந்தே இந்த லட்சணத்தை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அன்றைக்கி நான் கோர்ட்டுக்கு போகல, அதனால் இந்த மாதிரி பொய்யான தகவல் கலெக்டர் சொல்லியிருக்காரு, பர்ஜுரி, அவர் மாதிரி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் எடுக்காமல் கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதற்காக நான் வந்து அவருக்கு லெட்டர் போட்டேன். அவர் சுப்ரீம் கோர்ட் போனோன்னே, I pray God Almighty day in and out to wake up your conscience if you have one ப்ராக்கெட்டில் so that it will prick you till your death for having dismissed the above writ petitions அப்படின்னு. அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம தான் 97 ராஜீவ்காந்தி கேஸுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். 2013 குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வந்து சொல்லி ஒரு கேஸ் போட்டிருந்தேன். திடீர்னு அந்த கேஸ் விசாரணைக்கு வருது. சஞ்சய் கிஷன் கவுல் தான் அதை விசாரிக்கிறாரு. பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுறோம். பயங்கரமாக ஆர்கியூமெண்ட்னா ஆர்கியூமெண்ட் அப்படி இப்படி ஆர்கியூமெண்ட் கிடையாது. ஆனாலும் ஒத்தி வச்சார். ஜூலை மாதம் 5ஆம் தேதி, ஜூலை மாதம் அதுவும் ஞாபகம் இல்லை இப்போ எனக்கு, வழக்கை தள்ளி வச்சார். அப்புறமா 8ஆம் தேதி டிஸ்மிஸ் அப்படின்ட்டார். நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போங்க அப்படின்னாரு. நான் ஒரு பிளடி பென்ஷனர், என்னால் போக முடியாதுங்க. இந்த சஞ்சய் கிஷன் கவுலை எப்படி நம்ம கொண்டு வந்துருக்காங்கன்னா, பிஜேபி கவர்மெண்ட் வந்துருச்சு 2014இல். கரெக்டாக நம்ம அருண் ஜேட்லின்னு ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் இந்த சஞ்சய் கிஷன் கவுலும் ஒன்றா தண்ணி அடிப்பாங்களாம். அதனால் அவர் பிஜேபிக்காரர் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறதுக்காக சஞ்சய் கிஷன் கவுலும் இங்கே கொண்டு வந்திருக்காரு. சஞ்சய் கிஷன் கவுல் கவுல் பிராமின். அதே மாதிரி நம்ம ராகுல் பப்பு பையனா நானும் கவுல் பிராமின் தான் அப்படின்னு ஒன்று சொன்னது நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா. இதே சஞ்சய் கிஷன் கவுல் என்ன போட்டால் 2008இல் பிப்ரவரி 1 2008 தினமணி பேப்பரில் சஞ்சய் ஒரு இவன் தான் சந்திராசாமி ராஜீவ்காந்தியை கொல்லுவதற்கு விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தது. ஆனால் இவன் தான் கொலைகாரன்னு சொல்லி 1991 ஜூன் மாதமே தெரியும், டெல்லி வட்டாரத்தில் தெரியும். ஆனால் அவன் 2017 சாகிற வரைக்கும் இவனை தொடவே இல்லை. இந்த சஞ்சய் கிஷன் கவுல் தான் அவனை வெளிநாடு போகிறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. திரும்பி வர மாட்டார் என செயலாக்கத்துறை கூறியது. நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் தலைமையிலான பெஞ்ச் இந்த வேதத்தை ஏற்கவில்லை. சந்திராசாமி வெளிநாடு செல்ல அனுமதி அளித்தது. ஆக வெளிநாடு செல்ல அனுமதியும் அனுப்புகிறார், அனுமதி கொடுக்குறார் சஞ்சய் கிஷன் கவுல். அதே சஞ்சய் கிஷன் கவுல் சுப்பிரமணிய குமரன் பத்மநாபன் வழக்கை தள்ளுபடியும் பண்ணுறாரு. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்? ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சோனியா கட்சியும் பாஜகவும் கூட்டு களவாணிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீதிமன்றம் ஒன்றும் இவ்வளோ உருப்படுறது கிடையாது. நாட்டெல்லாம் நான் இந்த ஆற்றுல விழுந்து செத்தவங்க கேஸு எவ்வளோ பேர் செத்துருக்காங்க, அவங்களுக்கு நியாயமே கிடைக்கல அவங்களுக்கு. இந்த மாதிரி அரசாங்க பணம் 1000 கோடி போயிருக்கு, அதுவும் கிடையாது. அந்த கேஸில் இது உங்கள் அப்பா மூட்டு காசா, 700 கோடி உங்கள் அப்பா மூட்டு காசா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம் பாருங்க. ரிப்போர்ட் கேட்டால் அது டாப் சீக்ரெட்னாரு. அதுக்காக கத்திட்டு வெளியே வந்தோடனே அந்த சிபி அந்த விஜிலன்ஸ் டிஎஸ்பி வெளியே வந்தார். சார் என்ன சார் 700 கோடி என்ன சார் சொன்னீங்கன்னாரு. என்ன நீங்கள் ஏதோ ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்க சார். நாங்கள் அதை பற்றி ஃபைல் பண்ணல சார், உமாசங்கர் ஜாதியை பற்றி தான். அடப்பாவீங்களா, 700 கோடி கிடையாது, உமாசங்கர் ஜாதியை பற்றி தான் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணாங்களா. அந்த ரிப்போர்ட்டை வச்சு இந்த வழக்கு 1000 கோடிக்கு 1000 கோடி வழக்கை மங்களம் பாடிட்டாங்க. அதுக்காக தான் அந்த காட்டமாக லெட்டர் எழுதினேன். என்ன தப்படுறது? நீதித்துறை ஒழுங்காக இருந்ததுன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இவ்வளோ பெரிய ஈழத்தில் இவ்வளோ பெரிய இழப்பே ஏற்பட்டிருக்காது. சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ரைட், ஜெய்ஹிந்த்.